அன்னை இழுக்க துச்சாதன் இழுக்க கை சோர மெய் சோர
ஓர் சொல்லும் கூறாமல்
கோவிந்தா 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 என்று ரட்டி குளிர்ந்த நாவில்
ஊராதி அமிர்தூரே.
தன்னை மறந்த பாஞ்சாலி, தன் உடலை மறந்த பாஞ்சாலி, ஆடையை மறந்து சபையிலே உள்ளவர்களை மறந்து உற்றார் சுற்றத்தாரை மறந்து
மறந்து மறந்து கோவிந்தா நரஹரி அம்புதாட்சரி அச்சுதா பாண்டவத்தூதா லீலா வினோதா ஆதிபத்தாந்தரகிதா பிரம்மாண்ட நாயகா வைகுந்தா
கணவனை மறந்து ஆண்டவனே ஹரிஹரி முரஹரி அச்சுதா பஞ்சாயுதா லக்ஷ்மி சமேதா கமலபாதா அகிலாண்ட கோடி பரமானந்தா வைகுந்தா கோவிந்தா அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவத்தோதா லக்ஷ்மி சமேதா லீலா வினோதா கமலபாதா ஆதிமத்தியந்தரகிதா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சை வண்ணா கார்வண்ணா கமலக்கண்ணா ஜனார்தனா காளிங்க நர்த்தனா சேஷசயனா நாராயணா பிரம்மவாராயணா வாமனா நந்தநந்தனா சர்வகாரணா வெங்கடரமணா சங்கட்டகரணா ஸ்ரீதரா துளசீதரா தாமோதரா சீதா மனோகரா சீதா மனோகரா மச்ச கச்சக பராகவதாரா பலபத்ரா சங்க சக்கரா சர்வேஸ்வரா கருணாகரா ராஜா மனோகரா
ஸ்ரீலோலா வேணுகோபாலா மாதவா யாதவா ராகவா கேசவா ஆதிதேவா ஆபத்பாந்தவா நாதரட்சகா
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா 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 என்று அரற்றி
ஊராமல் அமிழ்தூரே உள்ளமெல்லாம் உலகினாலே.
அங்கே பிறரவர்க்கும் தெரியாமல் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை என்பதை போன்று திக்கற்று இருக்கின்ற தன்னை பாஞ்சாலியினுடைய நாவிலே ஊறாத அமிர்தத்தை கொடுத்து ஆண்டவருடைய நாமங்களை சொல்வதற்கு தெம்பையும் கொடுத்து அவள் நாமங்களை சொல்ல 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 அவள் மனதிலே வந்து தோன்றிய கண்ணை எம்பெருமான் பிறர் எவருக்கும் தெரியாமல் கருணை புரிந்தார் மாமி.
ஒன்று கொடுத்து கொடுத்து சொல்லும் அம்மா அம்மா இடும்பி.
அஞ்சன வண்ணன் வந்து மாலா அடை கொடுத்தருள்வாள்.
அந்தன வண்ணன் வந்து மாலா ஆடை கொடுத்தருள்வார்.
கோபசபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவீர்.
கோப சபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவீர்.
அஞ்சன வண்ணன் வந்து மாலா ஆடை கொடுத்தருள்வாள்.
அந்தன வண்ணன் வந்து அங்கே ஆடை கொடுத்தருள்வார்.
கோபசபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவீர்.
கோப சபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவீர்.
அப்படி எம்பெருமானானவர் மனதிலே தோன்றி பிறருக்கும் தெரியாமல் கருணை புரிந்து அந்த துச்சாதனன் இழுக்க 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 ஆடையானது ஒன்றிற்கொன்றி பதது 10 100 கோடி ஆடை ஆடை சங்கமம் சங்கமமாக வர இழுத்து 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 கை சோர்ந்து மெய் சோர்ந்து மூர்ச்சையாகி விழுவார் மாமி.
தோன்றி புரிந்து வரே அப்படி அம்மா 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 அம்மா
அப்படி மூர்ச்சையாகி விழுந்த அவமானம் காப்பாற்றப்படும் அன்னை பாஞ்சாலிக்கு என்னை பார்த்து சிரித்த இந்த பாஞ்சாலி எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்று தம்பி துச்சாதனா
என்று அண்ணா
ஏதோ எந்திரஜாலம் மந்திரஜாலம் செய்து புடவை வளரச் செய்து விட்டாள். இவளை எப்படியும் அவமானப்படுத்த வேண்டும். இந்த பாஞ்சாலியை கொண்டு வந்து என் வலது தொடையிலே அமரவையடா என்று பாவியாகிய துரியோதனன் தொடையை தட்டி காண்பிப்பார் மாமி.
என்று அம்மா மேற்கொண்டு என்ன நடக்கும்?
எந்த தொடையை தட்டி காண்பித்தாயோ அந்த தொடை முறிந்து நீ சாக கடவது என்று சாபத்தை கொடுத்து அரசவையில் இணையேற்றி அஞ்சாமல் துகில் தீண்டி என் அழகம் தீண்டி விரைசை அணிகளும் பணிதார் வேந்தெதிரே தகாதெனவே விளம்புவோரை பொருசமரி முடிதுனைத்தி புலால் நாரும் பொழுது அல்லால் வெற்றி முரசறையும் பொழுதல்லால் இனி விரித்த கூந்தல் எடுத்து முடியேன் என்று இந்த 100 பேரை மடித்து வீழ்த்துகின்று வெற்றி பேரிகை எப்பொழுது முழங்குகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த வீழ்த்த கூந்தல் எடுத்து முடிப்பேன் என்று அன்னை பாஞ்சாலியானது சபதத்தை செய்யும் பாண்டவர்களே.
கொடுத்து இண்டி ஓரை அல்லாள் அல்லாள். அம்மா சபதம் செய்த பிறகு மேற்கொண்டு என்ன நடக்கும் தாயே?
உங்கள் இரண்டாவது மகனாக விளங்கக்கூடியவர் எழுந்து என் மனைவியை இந்த அவமானப்படுத்திய இந்த துச்சாதனனையும் அவன் உடன் பிறந்தவர்களையும் இந்த 100 பேரையும் கொல்லுவேன்.
எழுந்து
அதுவரையிலே இந்த கரத்தினாலே ஜலமல்லி குடிப்பது கிடையாது. இதோ இருக்கின்ற என் கதாயுதத்தினாலே நீரிலே மோதுவேன், மேலே எழுகின்ற திவளை ஆறென்று நீராக குடிப்பேன். இது எனக்கு சபதம் என்று உங்கள் இரண்டாவது மகனானவர் சபதத்தை செய்வார் சாமி.
தாயே மேற்கொண்டு என்ன நடக்கும் அம்மா?
மூன்றாவது மகனாகிய அர்ஜுன பெருமானானவர், இதற்கெல்லாம் காரணம் இந்த தேரோட்டி மகன் கர்ணன், அந்த கர்ணனை கொல்லுவேன், இது கண்ணன் கழல் மீது ஆணை என்று சபதத்தை எடுப்பார் மாமி.
சபதம் செய்ய
நகுலனானவன் சகுனியின் வர்க்கத்தை அழிப்பேன் என்பான்.
என்று
சகாதேவன் சகுனி அழிப்பேன் என்று தருமநந்தனர் என்ற சபதமும் செய்யாமல் கோப சபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவி.
சொல்லே.
கோப சபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவீர்.
அச்சய பாத்திரத்தை நீங்கள் ஆதித்த நாள் அடைவீர்.
அச்சய பாத்திரத்தை நீங்கள் ஆதித்த நாள் அடைவீர்.
பட்சம் ஒரு தவத்தால் நீங்கள் பாசுபதம் பெறுவீர்.
பட்சம் ஒரு தவத்தால் நீங்கள் பாசுபதம் பெறுவீர்.
வெற்று வடிவம் கொண்டு நீங்கள் விராடபுரம் அடைவீர்.
வெற்று வடிவம் கொண்டு நீங்கள் விராடபுரம் அடைவீர்.
மாற்றவன் கீசகனை அங்கே மரணம் அடைய செய்வீர்.
மாதவன் கீசகனை அங்கே மாபெரும் வெற்றி கொள்வீர்.
மாடுபிடி சண்டையிலே நீங்கள் மாபெரும் வெற்றி கொள்வீர்.
மாடுபிடி சண்டையிலே நீங்கள் மாபெரும் வெற்றி கொள்வீர்.
பீடவி மன்னனுக்கு அங்கே பெண் முத்திரையை கொள்வீர்.
பீடவி மன்னனுக்கு பெண் முத்திரையை கொள்வீர்.
கோபசபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவீர்.
கோப சபதம் கூறி நீங்கள் கொடுவனம் வந்தடைவீர்.
அப்படி சபதத்தை செய்ய அங்கே வானத்திலே இருந்து நட்சத்திரங்கள் அற்றுவிழ அவசகுணங்கள் ஏற்படுவதைக் கண்டு திருதராட்டிரன் நாடு கொடுத்தேன், பாண்டவரை எடுத்துக் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுவார் மாமி.
கண்டு மேற்கொண்டு என்ன நடக்கும் அம்மா?
அங்கே சகுனியானவன் எழுந்து பாண்டவர்களே 12 வருட வனவாசம், ஓராண்டு காலம் அஜ்ஞாதவாசம், நாட்டிலே மறைந்து வாழ வேண்டும், யாராவது கண்டுபிடித்து விட்டால் மீண்டும் 12 வருட வனவாசம் செல்ல வேண்டும் என்று அங்கே பாண்டவர்களுக்கு அங்கே சொல்லி அதன் பிரகாரம் நீங்கள் 13 ஆண்டு காலம் கழித்து வந்தால் நாடு தருகிறேன் என்று துரியோதனன் சொல்ல அவன் வார்த்தையை கேட்டு பாண்டவர்களும் வனவாசத்திற்கு எங்கே புறப்பட்டு காவிய வனத்திலே போய் வாழ்ந்து வருகின்ற போது மாமி
எழுந்து வனவாசம், அஜ்ஞாதவாசம், வாழ வேண்டும். என்று என்ன நடக்கும் அம்மா?
அங்கே வந்திருக்கக்கூடிய அந்தணர்களுக்கெல்லாம் உணவு கொடுக்க வேண்டுமே என்று சூரிய பகவானிடத்திலே வேண்டும். அந்த சூரிய பகவானானவர் அழகான ஒரு பாத்திரம், அட்சய பாத்திரத்தை வழங்குவார் பாண்டவர்களை.
அப்படி அம்மா
அந்த அட்சய பாத்திரத்தை பற்றி அந்தணர்களுக்கு ஒரு சுவையான உணவை கொடுத்து கானகத்திலே வாழ்ந்து வருகின்ற போது வேதவியாசர் வருகை தந்து பாண்டவர்களே, எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக போரானது ஏற்படும்.
என்ன நடக்கும் தாயே?
அந்த போரிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
சிவபெருமானை குறித்து தவத்தை செய்ய வேண்டும். சிவபெருமானிடத்திலே அரிதாகிய அஸ்திரம் பாசுபதம் என்கிற உயர்ந்த அஸ்திரம் இருக்கின்றது. அந்த அஸ்திரத்தை பெற்று வந்தால் இந்த போரிலே நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அங்கு வேதவியாசர் சொல்ல அவர் வார்த்தையை கேட்டு அர்ஜுன பெருமானானவர் காவிகாம்பர உருத்திராட்சங்களை தரித்துக் கொண்டு இமயமலை சாரலை அடைந்து இந்திரநீல பர்வதத்திலே நின்று ஒற்றை காலினாலே பஞ்சாக்கினியை வளர்த்து ஐந்து புலன்களையும் அடக்கி ஒரே நிலையோடு சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று ஐந்தெழுத்தை சொல்லி அழகான தவத்தை செய்வார் மாமி.
சொல்ல தரித்துக் கொண்டு அடைந்து நின்று வளர்த்து
அரகர நம பார்வதி.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
கண்ணார் அமுதகடலே போற்றி.
பாவாதரர்களே போற்றி.
அப்படி கடுந்தவம் செய்கின்ற அர்ஜுனுடைய தவத்திற்கு மெச்சி சிவபெருமான் காட்சி அளித்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்பார்.
மெச்சி
உயர்ந்த அஸ்திரமாகிய பாசுபதாஸ்திரத்தை வழங்க வேண்டும் என்று சொல்ல அந்த அர்ஜுன பெருமானுக்கு சிவபெருமானும் அழகா.